என்னப்பா எல்லாரும் இப்பவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிப்பயிற்சி பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க போல ஜோதிட உலகத்துல இதுதானே இப்போ ஹாட் டாபிக் ஆமாங்க சனி ஒரு தனி பயமும் மரியாதையும் எல்லாருக்கும் இருக்குல்ல அதான் அடுத்த பயிற்சி எப்ப நடக்கும் என்ன தேதின்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க உங்களுக்கு சரியான தேதி தெரியுமா கண்டிப்பா வாக்கிய பஞ்சாங்க கணக்கப்படி இந்த முறை சனி பயிற்சி ரொம்ப விசேஷமா அமையுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பயிற்சி போகுது ஓ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறா நேரம் இப்போ அதுதான் இதுல ஹைலைட் அன்னைக்கு சனிக்கிழமை சனிக்கிழமைனாலே சனி பகவானுக்கு உகந்த நாள் அன்னைக்கு விடியற்காலை மூணு முப்பத்தி ஒன்பது மணிக்கு பயிற்சி நடக்குது அதாவது வெள்ளிக்கிழமை முடிஞ்சு சனிக்கிழமை விடியற நேரம்னு சொல்லலாம் சனிக்கிழமையே பயிற்சி நடக்கிறது ரொம்ப விசேஷம்தான் சரி இப்போ அவரு கும்பராசில ஆட்சி பலத்தோட இருக்காரு அடுத்து எங்க போறாரு கரெக்ட் இப்போ கும்பத்துல இருக்கிற நீடி தேவனான விலகி மீனராசிக்கு போறாரு கும்பம் காற்று ராசினா மீனம் வந்து நீர் ராசி அது மட்டும் இல்லாம மீனம் வந்து குருவோட வீடு அதாவது ஞானம் மற்றும் ஆன்மீகத்தை குறிக்கிற இடத்துக்கு சனி பகவான் அடியெடுத்து வைக்கிறாரு ஓஹோ அப்போ இது மிகப்பெரிய மாற்றமா இருக்கும் போலயே நிச்சயமா சனி சிங்கிறது சும்மா இல்ல ஒவ்வொரு இரண்டரை வருஷத்துக்கும் ஒரு முறை நடக்கிற இந்த நிகழ்வு தனிப்பட்ட மனுஷங்க வாழ்க்கையில மட்டும் இல்லாம சமூகம் அரசியல் ஏன் உலக அளவுல கூட பெரிய பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும் ஆற்றல் கொண்டது உண்மைதான் ஆனா ஒரு சந்தேகம் சனி பகவான் மீனராசிக்கு போறதால மீனராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்குமா இல்ல மத்தவங்களுக்கும் உண்டா நல்ல கேள்வி சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகும்போது அந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்களை மட்டும் பாதிக்க மாட்டார் அவரோட பார்வை மற்ற ராசியின் மேலேயும் விழும் ஜோதிடத்தில் சனியோட மூன்று ஏழு மற்றும் பத்தாம் பார்வைகள் ரொம்ப முக்கியம் அதனால இந்த பனிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே அவங்கவங்க கர்மாவுக்கு ஏத்த மாதிரி பலன்களும் மாற்றங்களும் கண்டிப்பா இருக்கும் சூப்பர் அப்போ ஒவ்வொரு ராசிக்குமான பலன்கள் என்னன்னு நம்ம விரிவா பார்க்கணும் கண்டிப்பா பார்க்கலாம் பனிரெண்டு ராசிக்கான பலன்களை அலசி ஆராயறதுக்கு முன்னாடி நேயர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் ஆமா மக்களே இந்த மாதிரி பயனுள்ள ஜோதிட தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும் சரியா சொன்னீங்க சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை விரிவா பார்க்கலாம் என்னப்பா முகம் மலர்ச்சியா இருக்கு ரிஷபராசிக்கு நல்ல காலம் பறக்க தெரிஞ்சிடுச்சோ அட போப்பா நீ வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி வருதுன்னு கேள்விப்பட்டேன் சனி மாறுனாலே கஷ்டம்னு பயமுறுத்துறாங்க இதுல என்ன நல்ல காலம் வேண்டி கிடக்கு அங்கதான் நீ தப்பு பண்ற எல்லா ராசிக்குமே சனி கெடுதல் பண்ண மாட்டாரு குறிப்பா இந்த முறை ரிஷபராசிக்கு சனி பகவான் ஜாக் அடிக்கப் போறாரு அவர் உங்க ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல உட்கார போறாரு தெரியுமா லாபஸ்தானமா அப்படின்னா என்ன மச்சான் தெளிவா சொல்லு பதினோராம் இடம்ங்கிறது ஒருத்தரோட ஆசைகளை நிறைவேற்றிய இடம் நீ தொட்டதெல்லாம் தொலங்கோன்னு சொல்லுவாங்கல்ல அது இதுதான் தொழில இது வரைக்கும் இருந்த மந்த நிலை மாறி இனிமே ஜெட்டு வேகத்துல போகும் ப்ரமோஷன் சம்பள உயர்வெல்லாம் தேடி வரும் குறிப்பா கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு லாபம் பிச்சிக்கும் அது மட்டும் இல்லாம பதினோராம் இடம் மூத்த சகோதரர்களை குறிக்கும் இடம் சோ அண்ணன் அக்கா வழியில உனக்கு உதவிகள் கிடைக்கும் கேட்கவே சூப்பரா இருக்கு அப்போ பண பிரச்சினையெல்லாம் கண்டிப்பா கடன் அடைக்க வழி பிறக்கும் இத்தனை நாளா வராம இழுத்தடிச்ச பணம் கைக்கு வரும் அப்புறம் சனியோட விழறதால அதிர்ஷ்டம் அடிக்க வாய்ப்பு இருக்கு அதாவது பூர்வீக சொத்து தகராறு இருந்தா அது உனக்கு சாதகமா முடியும் இன்சூரன்ஸ் பணம் எதிர்பாராத பண வரவு இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு ஆனா ஷேர் மார்க்கெட்ல கொஞ்சம் உஷாரா இருக்கணும் வாவ் சரி இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கா எல்லாமே பாசிட்டிவ் தானா சனி பகவான் சும்மா விடுவாரா சில விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் சனி இருந்துட்டு நேரா ஒரு ஆசையை பார்ப்பாரு இதனால உனக்கு ஒரு விதமான சோம்பேறித்தனம் வரும் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடுவேன் அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் உடச்சிட்டேன்னு வை உன்னை யாராலையும் பிடிக்க முடியாது உண்மைதான் இப்பவே கொஞ்சம் தான் ஃபீல் பண்றேன் வேற என்ன சிக்கல் வரும் குழந்தைகளை கொஞ்சம் கவனிக்கணும் சனி அதாவது அவங்க படிப்புல கொஞ்சம் மந்த நிலை வரலாம் இல்லை அவங்க எதிர்காலம் பத்தி உனக்கு அதிக கவலை வரலாம் குழந்தைக்காக ட்ரை பண்றவங்களுக்கு சின்ன தாமதத்துக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும் ஓகே ஃபேமிலி எப்படி இருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கெட்டி மழம் கொட்டுற டைம் இது ஆனா சனி ராசியை பார்க்கறதால உனக்கு கொஞ்சம் பிடிவாதான் அதிகமாகும் அது குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்பு உண்டாக்கலாம் நீ கொஞ்சம் ஈகோ பார்க்காம இறங்கி போயிட்டானா குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறவே இருக்காது உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை வருமா பெருசா ஒண்ணும் பயப்பட தேவையில்ல ஆனா சனி ஒன்னாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கறதால நாள்பட்ட வியாதிகள் வெளியே தெரிய ஆரம்பிக்கும் உதாரணமா சின்னதா முதுகு வலி மூட்டு வலி இருந்தா உடனே டாக்டர் பாரு சோம்பேறி தனப்படாம டெய்லி வாக்கிங் யோகா பண்ணினாலே போதும் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும் சூப்பர் மச்சான் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒரு கோல்டன் பீரியட்னு சொல்லு சந்தேகமே இல்ல சனி பகவான் அள்ளி கொடுக்க போறாரு கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிறது உன் கையில தான் இருக்கு சனிக்கிழமை வழிபாடு பண்றது இல்லனா முடியாதவங்களுக்கு அன்னதானம் பண்றது இன்னும் நல்ல பலனை தரும் ரொம்ப நன்றி தான் மனசு இனிமே டைரியமா களத்துல இறங்குற சார் நீங்க சொன்ன இந்த பலன்கள்லாம் கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு ஆனா ஒரு சந்தேகம் இது எல்லாருக்கும் நூறு சதவீதம் அப்படியே நடக்குமா நல்ல கேள்வி நான் இப்ப சொன்னது எல்லாமே பொது பலன்கள் அதாவது கோச்சார ரீதியா சனி பகவான் எங்க இருக்கார் அப்படிங்கறத வச்சு கணிக்கப்பட்டது ஓ அப்போ தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா கண்டிப்பா அவங்க உங்க சுய ஜாதகத்துல கிரகநிலை எப்படி இருக்கு இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பிருக்கு இருந்தாலும் சனி சனிபெயர்ச்சிங்கிறது ஒரு பெரிய மாற்றம்னால நான் சொன்னதுல பெரும்பான்மையான விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கும் ஒரு எழுபது எண்பது சதவிகிதம் இதோட தாக்கம் நிச்சயமா இருக்கும் தெளிவா புரிஞ்சுதுங்க நேர்களே சார் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா நம்புறோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் முக்கியமா நம்ம சேனலை இன்னும் பண்ணாதவங்க உடனே பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நாங்க அடுத்தடுத்து போடுற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் எதையும் மிஸ் பண்ண மாட்டீங்க சரியா சொன்னீங்க வரப்போற இந்த சனிப்பயிற்சி உங்க எல்லாருக்கும் பெரிய வெற்றியை தரணும்னு நான் வேண்டிக்கிறேன் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி சார் நன்றி வாய்க வளமுடன்